காலம் என்றால் அது வெறும் நாட்கள் அல்ல, அது உயிர்களின் சுழற்சி. பிறப்பு, பாவம், தண்டனை, முக்தி, இந்த நான்குதான் இந்த பிரபஞ்சத்தின் நெறி. அந்த நெறியை மீறியவன் தன் கர்மாவில் சிக்கிவிடுவான். அதன் பின்னர் அவனது ஆன்மா தன் அகங்காரத்தின் இருளில் விழுந்து தொலைந்துவிடும். அவன் அறிந்தது அவனுக்கு அருளாக இல்லாமல் சாபமாக மாறும். இந்திய புராணங்களின் பரந்த உலகில் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு நிழலும் ஒரு கதையை கூறுகிறது. அவற்றில் சில கதைகள் பயமூட்டும் உண்மைகளை பேசுகின்றன. சில கதைகள் நம் மனத்தின் இருளை ஒளியின் வெளிச்சத்தால் போக்குகின்றன. அப்படிப்பட்ட ஒரு கதைதான் இது. ஒரு காலத்தில் அறிவின் சிகரத்தை அடைந்த மனிதன், வேதங்களின் அர்த்தத்தை புரிந்தவன், தெய்வங்களோடு உரையாடும் சக்தி பெற்றவன். ஆனால் ஒரு சிறிய அகங்காரம், ஒரு தவறான எண்ணம் அவனது வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியது. அந்த தவறின் விளைவாக அவனது ஆன்மா பூமியிலேயே சிக்கிக் கொண்டது. இதனால் அவன் பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னமும் இந்த பூமியில்தான் வாழ்கிறான். அவன் பெயர் பிரம்மராக்ஷசன். பிரம்மராக்ஷசன் என்ற சொல் இரண்டு உலகங்களின் சந்திப்பாகும். பிரம்மன் அறிவின் சின்னம், புனிதத்தின் பிரதிநிதி. ராட்சசன் அரக்கத்தின் பிரதிநிதி, இருளின் உருவம். இவை இரண்டும் ஒன்று சேரும் போது ஒரு பயங்கரமான உருவம் உருவாகிறது. அறிவையும் அகங்காரத்தையும் ஒன்றாய்க் கொண்ட ஆன்மா அது. ஒரு மனிதன் தன் புனித ஞானத்தை அகங்காரத்தின் பாதையில் வைத்தால் அவனது ஆன்மா மோட்சம் பெறாது. அது இந்த உலகின் நடுவே திணறும். அதுவே பிரம்மராட்சசனின் சாபம். அவன் ஒரு காலத்தில் போதித்த வேதங்கள் இப்போது அவனது மனதில் எரியும் மந்திரங்களாக மாறிவிட்டன. அவனது ஞானம் அவனுக்கு தண்டனையாகிவிட்டது. பிரம்மராட்சசன் ஒரு காலத்தில் அவன் நம்பிக்கையின் சின்னம். அவன் ஆலய தெய்வத்தின் பாதங்களில் வணங்கியவன். இன்று அதே ஆலயம் அவனுக்கு புறக்கணிக்கப்பட்டது. அவன் தன் பாவத்தின் சுமையுடன் அந்த ஆலயத்தின் சுவர்களை விட்டு மயானத்தின் இருளில் தள்ளப்பட்ட ஆன்மா. அவன் முகத்தில் காணப்படும் ஒவ்வொரு கோடும் அவன் பாவத்தின் அடையாளங்கள். அவன் கைகளில் இருந்த ஆசீர்வாதத்தின் சக்தி இப்போது சாபத்தின் சின்னமாக மாறியுள்ளது. அவன் விடுதலையை நாடினாலும் அவனது கர்மா அவனை மீண்டும் இருளுக்குள் இழுக்கிறது. மொத்தத்தில் அறிவின் ஒளியிலிருந்து அகங்காரத்தின் இருளுக்குள் சிக்கிய ஆன்மா, ஒரு உயிரின் உள்ளே வெளிச்சமும் இருளும் ஒரே நேரத்தில் வாழும் உருவம்.
பிரம்மராக்ஷசன் சாதாரண ஆன்மா அல்ல. அவன் மனிதனை மீறும் வலிமையுடையவன். அவன் கைகளின் அசைவிலே காற்று மாறும், அவன் கோபத்தில் மின்னல்களே பிறக்கும். காலத்தின் கைவிடப்பட்ட இடங்கள், மூடிய ஆலயங்கள், மயானங்கள், மறக்கப்பட்ட காட்டுப்பாதைகள் இவைதான் அவன் இன்று வாழும் இடங்கள். ஆனால் அவனுக்கு இன்னும் அமைதி கிட்டவில்லை. அவனது பாவங்களும் கடந்த காலத்தின் தவறுகளும் அவனை விடவில்லை. அவனது கர்மா முடியும் வரை அவன் அந்த இருளில் சிக்கிய ஆன்மாவாகவே இருக்கிறான். அவன் விடுதலையை விரும்புகிறான், அமைதியாக மாற ஆசைப்படுகிறான். ஆனால் ஒவ்வொரு முறை அவன் முயற்சிக்கும் போதெல்லாம் அவனது பாவங்கள் அவனை மீண்டும் அந்த இருளுக்குள் இழுத்து செல்கின்றன. அவனைப் போலத்தான் நாமும் இந்த வாழ்வில் எதை செய்தாலும் அதன் விளைவிலிருந்து தப்ப முடியாது. நாம் இங்கே செய்த பாவங்களையும் தவறுகளையும் மறைத்து வைக்கலாம் என்று நினைத்தாலும் அவை நம்மை விடாது. அவை நம்மோடு பயணம் செய்கின்றன. மரணத்திற்கு பிறகு உடல் மண்ணாகிவிடும். ஆனால் அந்த பாவங்களின் நிழல் ஆன்மாவைச் சுற்றி கொள்கிறது. அவை தீராதவரை அந்த ஆன்மா அமைதி காணாது. பிரம்மராக்ஷசன் அதற்கு உயிரோடு நிற்கும் சாட்சி. அவன் செய்த தவறுகள் அவனை இருளில் சிறைப்படுத்தின. அவன் போல நாமும் நம் செயல்களுக்கு பொறுப்புடையவர்கள். நாம் செய்கின்ற ஒவ்வொரு நன்மையும் நம்மை மேலே உயர்த்தும். ஆனால் ஒவ்வொரு பாவமும் நம்மை அந்த இருளுக்கே இழுக்கும். அதனால்தான் தர்மம் செய்து வா, அதுதான் உன் மீட்சியின் வழி என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். எனவே பிரம்மராட்சசன் என்பது வெறும் பேய்க்கதை அல்ல. அது ஒரு நினைவூட்டல், அது ஒரு எச்சரிக்கை, அது ஒரு வழிகாட்டல். பிரம்மராட்சசன் நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். அறிவு இருந்தால் பணிவு தேவை, ஞானம் இருந்தால் பொறுப்பு தேவை. இல்லையென்றால் அந்த ஞானமே நம்மை எரித்துவிடும். நம் பாரத மண்ணில் பிரம்மராட்சசனுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்கள் மிகவும் அரிது. ஆனால் சில புனித தலங்கள் இன்றும் அந்த சாபமடைந்த ஆன்மாவின் நினைவாக நிலைத்து நிற்கின்றன. அவற்றில் சில குறிப்பிடத்தக்கவை. கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள அழுக்கல் பிரம்மராட்சசன் ஆலயம் மற்றும் திருவனந்தபுரம் அருகே உள்ள படியனூர் ஸ்ரீ சாமுண்டி தேவி ஆலயம். அதில் பிரம்மராட்சசனுக்கு தனி சந்நிதி உள்ளது. இந்த ஆலயங்கள் அந்த ஆன்மாவின் வலி மற்றும் மீட்சியின் நினைவாக நிற்கின்றன. அங்கு மக்கள் இன்று கூட அவனது பெயரில் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்கிறார்கள், அவரவர்கள் செய்த பாவங்களில் இருந்து விடுதலை பெறுவதற்கு.
பிரம்மராட்சசனின் சாபம் அது நிரந்தரமல்ல. எந்த ஆன்மாவாக இருந்தாலும், இருளின் ஆழத்தில் சிக்கியிருந்தாலும் அதற்கும் மீட்சி உண்டு. அவன் மன்னிப்பை நாடாவிட்டாலும் அவனுக்காக யாராவது ஒரு மனம் நெகிழ்ந்து தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையின் ஒளி அவனது சாபத்தை உருக செய்யும். அவனது கர்மா கரைந்து போகும். இதற்குத்தான் ஒருவர் இறந்த பின்னர் ஸ்ராத்தம், Tarpanam ஆகிய சடங்குகள் செய்ய வேண்டும் என்று நம் சம்பிரதாயம் சொல்கிறது. இவை வெறும் சடங்குகள் அல்ல, அவை ஒரு துயரத்தில் தவிக்கும் ஆன்மாவுக்கு தரும் விடுதலையின் கதவுகள். ஒரு தீயை அணைக்கும் நீர் போல அந்த புனித சடங்குகள் சாபத்தின் சூட்டை தணிக்கின்றன. சிலர் சொல்வார்கள், ஒரு நல்ல செயல் ஒரு சாபத்தையும் கரைக்க முடியும் என்று. அது வெறும் சொற்கள் அல்ல, அது ஒரு உண்மை. ஏனென்றால் தர்மத்தின் சக்தி எந்த சாபத்தையும் விட வலிமையானது. பிரம்மராட்சசன் தவறு செய்தவன்தான். ஆனாலும் அவனும் ஒரு ஆன்மாதான். அவனுக்குள் இன்னமும் ஒரு சிறிய ஒளி இருக்கிறது. அது கருணையால் உயிர் பெறும்போது அவன் மீண்டும் வெளிச்சத்திற்குள் சேர்வான். இதுதான் அந்த நம்பிக்கை. எந்த இருளாக இருந்தாலும் அதன் முடிவில் ஒளி உண்டு. அவனது பாவம் பெரிதாக இருந்தாலும் தர்மம் எப்போது மன்னிப்பை அளிக்கும். மன்னிப்பு அதுவே ஆன்மாவின் விடுதலை. அதுதான் பிரம்மராட்சசனின் மீட்பு. பிரம்மராட்சசனின் கதை நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, அது நம்மை விழிக்கச் செய்வதற்கு. அறிவும் தர்மமும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதை அது நினைவூட்டுகிறது. அந்த ஆன்மா சாபத்திலிருந்து மீண்டது போல நாமும் நம் தவறுகளில் இருந்து எழுந்து வரலாம். அவனது வீழ்ச்சி நமக்கு எச்சரிக்கை, அவனது மீட்பு நமக்கு நம்பிக்கை. ஏனென்றால் ஒவ்வொரு இருளுக்கும் ஒரு விடியலும் உண்டு, ஒவ்வொரு சாபத்திற்கும் ஒரு மீட்சியும் உண்டு. அதுதான் பிரம்மராட்சசனின் உண்மையான செய்தி. அழிவின் நடுவிலும் மீட்சிக்கான ஒளி எப்போதும் உள்ளது. நன்றி.